அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான அலுவா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அலுவா டொஃபி ஐட்டம்ஸ் எல்லாம் அதிகமாக சிங்களீஸ் தான் பண்ணுவாங்க இல்லையா? அந்த விதத்தில் எந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு சிங்கள அக்கா இந்த ரெசிபி வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக அதை ரெடி பண்ணிடலாம். ஸோ வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது வந்து டிஸ்கோ அலுவா அப்படின்னுவாங்க. இதோட மெயினான இன்க்ரீடியன்ட் தேங்காய் பால் தான். ஒரு பெரிய தேங்காயில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல கெட்டியான பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இது வந்து சரியாக அரை லிட்டர் அளவு பால், 2 கப் அளவு இருக்குது. 250 ml நான் வந்து 2 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். நல்ல பால் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கெட்டியான பால் தான் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு வந்து சீனி வேணும். சீனி வந்து நான் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதே நேரம் நல்ல ஒரு வாசமும் இருக்கும். அரை லிட்டர் தேங்காய் பாலுக்கு நான் வந்து அரை கிலோ அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து தாராளமாக ஒயிட் சுகரும் யூஸ் பண்ணலாம். இது வந்து கலர் கொடுக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். அடுத்ததான் நமக்கு வந்து பிளெயின் ஃப்ளோர் தேவைப்படும். இது வந்து வீட்டில் நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாவு தான். நீங்கள் இப்போ இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னால் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது சரியாக 150 கிராம் அளவு மாவு. மாவு வந்து சரியாக 1.25 கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் தான். நம்ம வந்து பட்டர் யூஸ் பண்ண தேவையில்ல, கீயும் யூஸ் பண்ண தேவையில்ல. சாதாரணமாக வீட்டில் வந்து நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஆயில் எதுனாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து 50 ml அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இனி நம்ம இதுக்கான மிக்சிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். நான் வந்து அரை லிட்டர் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா? இது வந்து 250 ml கப்பில் 2 கப்பில் இருக்குது. அதனால் முதலாவது ஒரு கப் நான் வந்து பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். ஸோ 2 பங்காக பிரிச்சிருக்கிறேன். இப்போ முதலாவது நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை ஒரு அகலமான சட்டியில் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இதில் தான் நான் இந்த அலுவா வந்து ஃபுல்லாகவே கிண்டி எடுக்க போகிறேன். நான்ஸ்டிக் சட்டிகள் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரெடி பண்ணும்போது அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்கு தான். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அரை கிலோ அளவு ப்ரௌன் சுகரை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து சரியாக 3 கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இதை பாலோட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இது வந்து முக்கால்வாசி அளவுக்கு கரையிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கரைச்சி எடுக்கணும் அப்படின்றது இல்லை, இதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்ம வந்து கரைச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கும். நம்ம சீனியை கரைக்காமல் அப்படியே காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் இந்த பதம் வந்து நமக்கு குயிக்காக கிடைச்சிரும். ஆனால் உள்ள சீனி வந்து கரையாமல் இருக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் நம்ம வந்து முக்கால்வாசி அளவுக்கு கரைச்சிடணும். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து பேலன்ஸாக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மாவை வந்து நான் 2 பெச்சாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு வந்து அங்கங்கே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த அளவு பதத்துக்கு மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஸ்பூனால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லேசாக இந்த மாதிரி விழும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து ஏற்கனவே பாலில் சீனியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸை சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்து அதில் ஆரம்பத்தில் முக்கால் வாசி அளவுக்கு தான் சீனியை கரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இப்போ லேசாக நான் வந்து சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சீனியை நல்லாவே கரைச்சி எடுத்துடணும். எடுத்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடாதீங்க. இப்போ சீனி வந்து நல்லாவே கரைஞ்சிட்டு, கரைஞ்சதும் இந்த மிக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகிட்டு உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம ஃப்ளேமை கூட்டி வச்சு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு நம்ம வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இடைக்கடை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி நம்ம வந்து பதத்தையும் செக் பண்ணிக்கொள்ளணும். எப்போவுமே நீங்கள் வந்து டொஃபி செய்கிறதா இருந்தாலும் சரி, இதை மாதிரி அலுவாவை ரெடி பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் பெட்டராக இருக்கும். இடைக்கடை நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதே நேரம் பதத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விரலில் எடுத்து பார்க்கும்போது சரியாக ஒரு நூல் பதம் இருக்கணும். அந்த ஒரு நூலும் வந்து பர்ஃபெக்டாக வந்து போகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனால் எடுத்துகிட்டு இதை மாதிரி விட்டிங்கன்னா நூல் போல் கீழே விழும். அதுவும் சரியாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டான பதம் வந்ததும் நம்ம வந்து ஏற்கனவே பாலில் வந்து மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அது கரெக்டாக இந்த மாதிரி பதத்தில் இப்போ இருக்குது. மாவு வந்து தேங்காய் பாலில் ஊறி ஒரு சாஃப்டான டோ மாதிரி வந்திருக்கு. நமக்கு வந்து சீனி கொதிக்கிற இந்த ஒரு டைமிங்கே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இந்த மாவை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவை சேர்த்ததுக்கு பிறகு அகெயின் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாவு வந்து பிரிஞ்சு அங்கங்கே இருக்கும். அது பரவாயில்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. அது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி மாவு அங்கங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சுருக்க ஸ்பூனாலேயே அதை நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக அது பிளெண்ட் ஆகிரும். மாவு வந்து மொத்தமாக கரைஞ்சி இப்போ நல்ல ஒரு மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். மாவு வந்து சேர்க்கும்போது ஒரு இறுக்கமான டெக்ஸ்சர் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ இதில் மாவு மிக்ஸ் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு நம்ம வந்து ஆரம்பத்தில் வச்சுருந்ததை விட இப்போ கொஞ்சம் திக்காகவும் ஆகியிருக்கு. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி மாவு வந்து மொத்தமாகவே மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை சேர்த்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் 50 ml அளவுக்கு ஆயில் எடுத்திருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி வரும்போது பார்த்திங்கன்னா சட்டியில் ஒட்டுற பதத்துக்கு வந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஆயில் சேர்க்குறோம். ஓரங்களுக்கு மாதிரி ஆயில் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து அந்த ஒட்டி பிடிக்காமல் நமக்கு ஈஸியாக அது வந்து திரண்டு வரும்.
இந்த ஸ்டேஜில் இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைக்கு இறுக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பதத்துக்கு வந்துட்டு இதை மாதிரி இல்லாமல் சட்டியில இருந்து ஒரு திரண்ட பதத்துக்கு வார மாதிரி நமக்கு வந்து பதம் கிடைக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த disco அலுவா வந்து முக்கால்வாசி அளவுக்கு ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வறுத்து வச்சுருக்க பயரை ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைண்டா ஏதாச்சும் நட்ஸ் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த அலுவாவோட டேஸ்ட்டை வந்து இன்னும் அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ முடிஞ்சு அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இறுகிட்டு வந்ததுக்கு பிறகு சட்டியில் அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ட்ரை ஆன மாதிரி வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இனி உடனே வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிடணும். சூடோடையே பிளேட்டுக்கு மாற்றிருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் டிலே பண்ணினீங்க அப்படின்னாலும் நீங்கள் வச்சுருக்க சட்டிலேயே அது வந்து இறுக ஆரம்பிச்சிரும். பிளேட்டுக்கு மாற்றிட்டு உடனே இதை லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பிளேட்டில் வந்து லேசாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஸ்பெச்சுலா அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு போர்டால் நீங்கள் வந்து ஷேப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லெவல் ஆக்கினத்துக்கு பிறகு நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக அலுவாலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் வந்து பாக்ஸ் ஷேப்லேயே தான் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து சிலிக்கான் மோல்டுகள்லேயும் இதை சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து வீட்டில் இருந்த ஒரு சிலிக்கான் மோல்டில் இதை மாதிரி எடுத்திருந்தேன். ஸோ அழகான அந்த அச்சு வந்து எனக்கு கிடைச்சிருந்துச்சு. இதை நீங்கள் பிஸ்னஸுக்காக பண்ண போகிறீங்க, கொஞ்சம் இனோவேட்டிவாக இருக்கும்னு அப்படின்னு நினச்சிங்களா இருந்தால் அதை மாதிரி அச்சுகளில் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நல்ல டேஸ்டான வாயில் கரைஞ்சி போகிற ஒரு டெக்ஸ்சரில் இருக்கிற இந்த disco அல்வா ரெடி ஆகிட்டு நீங்களும் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான பர்ஃபெக்டான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.